ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இறைவன் படைப்பின் ரகசியம் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு திறமைகள் அளித்துள்ளார். இங்கு திறமை இல்லாதவர்கள் யாரும் பிறக்கவில்லை. ஆனால் அவரவர் திறமைகளை அவரவர் வெளிப்படுத்தாமல் நம்மால் ஏதும் முடியாது என்று நினைத்து வாழ்க்கையை தொலைக்கின்றார்கள். கூண்டிலிருந்து செல்லும் பறவைக்கு இரை எங்கு இருக்கின்றது என்று தெரியாது. ஆனால் அது கூண்டுக்கு வந்து சேரும்போது இரையுடன் வந்து சேருகின்றது. அதுபோல் நமக்கானது இவ்வுலகில் எங்கோ ஒரு இடத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அது நமது திறமையால் அதை தேடி கண்டெடுக்க வேண்டும். தேடினால் மட்டுமே கிடைக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். முருகனின் மகன் ரவிமுருகன்.